அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் முருகனோட 16 வகை கோலங்கள் பற்றியும் அவைகள் அமைந்துள்ள இடங்களை பற்றியும் அவைகளை தரிசிப்பதால் ஏற்படக்கூடிய பலன்களை பற்றியும் விரிவாக பார்க்கலாம். முதல் கோலம் ஞான சக்திதரர். இந்த முருகனை வழிபட்டால் நினைத்த காரியங்கள் வெற்றியுடன் முடியும். திருத்தணிகையில் எழுந்தருளியிருக்கும் மூலவர் திருவடிவம் இந்த ஞான சக்திதரர் திருக்கோலம் ஆகும். இரண்டாவது கோலம் கந்தசாமி. இவரை வழிபட்டால் சகல காரியங்களும் சித்தியாகும். பழனிமலை ஆண்டவர் திருவடிவம் இது. மூன்றாவது கோலம் ஆறுமுக தேவசேனாபதி. இவரை வழிபட்டால் மங்களகரமான வாழ்வு கிடைக்கும். சென்னிமலை ஆண்டவர் திருக்கோயிலில் கர்ப்பகிரகம் மாடம் ஒன்றில் இந்த திருவுருவம் இருக்கின்றது. நான்காவது கோலம் சுப்பிரமணியர். இவர் தன்னை வழிபடும் பக்தர்களின் வினைகளை நீக்கி ஆனந்த பேற்றினை அளிக்கக்கூடியவர். நாகை மாவட்டத்தில் உள்ள திருவிடைக்கழி முருகன் கோயில் மூலவர் சுப்பிரமணியர் ஆவார். ஐந்தாவது கோலம் கஜவாகனர். இவரை வழிபட்டால் துன்பங்கள் விலகி ஓடும். திருமருகல், மேல்பாடி, சிதம்பரம் நடராஜர் கோயில் கீழே கோபுரம் ஆகிய இடங்களில் யானை மீதிருக்கும் இவரது திருவுருவம் இருக்கின்றது. ஆறாவது கோலம் சரவணபவர். தன்னை வழிபடும் அடியவர்களுக்கு மங்களம், ஒளி, கொடை, சாத்வீகம், வீரம் முதலிய குணங்களை அளிப்பவர். சென்னிமலை, திருப்போரூர் ஆகிய இடங்களில் இவரது திருவடிவம் இருக்கின்றது. ஏழாவது கோலம் கார்த்திகேயர். இவரை வழிபட்டால் சகல சௌபாக்கியங்களும் வந்து சேரும். கார்த்திகை நட்சத்திர நாட்களில் இவரை வழிபடுவது விசேஷமான பலன்களை தரும். கும்பகோணத்தில் உள்ள கும்பேஸ்வரர் கோயிலிலும் தாராசுரம் ஐராவதீஸ்வரர் கோயிலிலும் கார்த்திகேயர் திருவுருவம் இருக்கின்றது. எட்டாவது கோலம் குமாரசாமி. இவரை வழிபட்டால் ஆணவம் அடியோடு நீங்கும். நாகர்கோயில் அருகில் இருக்கும் குமார கோவிலில் இவரது திருவடிவம் இருக்கின்றது. கங்கை கொண்ட சோழபுரத்தில் இவருக்கு பஞ்சலோக விக்கிரகம் இருக்கின்றது. ஒன்பதாவது கோலம் சண்முகர். இவரை வழிபட்டால் சிவசக்தியை வழிபட்ட பலன் கிடைக்கும். திருச்செந்தூரில் உள்ள முருகன் அருள் கோலம் சண்முகர் திருவடிவமாகும். பத்தாவது கோலம் தாரகாரி. தாரகாசுரன் என்னும் அசுரனை அழித்ததால் முருகப்பெருமான் இந்த திருநாமத்தை பெற்றார். உலக மாயைகளில் இருந்து விடுபட வழி செய்யும் திருக்கோலம் இது. விராலிமலையில் உள்ள முருகன் கோயிலில் தாரகாரி இருக்கிறார். 11வது கோலம் சேனானி. இவரை வழிபட்டால் பகை அழியும், போட்டிகளில் வெற்றி கிடைக்கும், பொறாமை நீங்கும். தேவிகாபுரம் ஆலயத்தில் சேனானி திருவுருவம் இருக்கின்றது. 12வது கோலம் பிரம்மசாஸ்தா. இவரை வழிபட்டால் எல்லா வித்தைகளிலும் தேர்ச்சி பெறலாம். சகலவித கலை அறிவும் அதிகரிக்கும். கல்வியில் தேர்ச்சி கிட்டும். காஞ்சிபுரத்தில் உள்ள குமரக்கோட்டம், ஆனூர் பாகசாலை, திருவாபுரி ஆகிய இடங்களில் பிரம்மசாஸ்தா திருக்கோலம் இருக்கின்றது.
குறிப்பாக சிறுவாபுரி ஆலயம் இதில் மிகவும் பிரசித்தி பெற்றது. 13வது கோலம் வள்ளி கல்யாண சுந்தரர். இவரை வழிபட்டால் திருமண தடைகள் விரைவில் அகலும். கன்னி பெண்களுக்கு கல்யாண பாக்கியம் கிடைக்கும். திருப்போரூர் முருகன் கோயில் தூண் ஒன்றில் இவர் திருவுருவம் இருக்கின்றது. 14வது கோலம் பாலசுவாமி. இவர் உடல் ஊனங்களையும் குறைகளையும் அகற்றும் தெய்வம். இவரை வழிபடுபவர்களுக்கு உடல் நலம் கிடைக்கும். திருச்செந்தூர், திருக்கண்டியூர், ஆண்டாள்குப்பம் ஆகிய கோயில்களில் பாலசுவாமி திருவுருவம் இருக்கிறது. 15வது கோலம் சிறவு பஞ்சபேதனர். இவரை வழிபட்டால் துன்பங்கள் விலகும், மன சஞ்சலம் அகலும். திருநெல்லிக்கா, திருக்குறுங்குடி, திருநள்ளிப்பள்ளி ஆகிய இடங்களில் இவரது திருவுருவம் இருக்கின்றது. 16வது கோலம் சிகிவாகனர். மயில் மீது இருக்கும் முருகன் அருட்கோலம் இது. ஆலயம் பலவற்றில் அழகுற அமையப்பெற்றுள்ள திருவடிவம் இது. இது தன்னை வழிபடுபவர்களுக்கு இன்பமான வாழ்வு அளிக்கக்கூடியவர். ஆலயம் தோறும் சென்று வழிபட்டு பலனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் சரவண பவ ஓம். நன்றி, வணக்கம்.